வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் அவரைக்காயில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். அவரைக்காயில் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து நிறைந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் புரதம், ஃபோலேட், நியாசின், ஃப்ளவனாய்டுகள், pyridoxine, riboflavin, thiamine, sodium, potassium, calcium, copper, இரும்புச்சத்து, magnesium, manganese, phosphorus, selenium, zinc உள்ளிட்ட ஒரு ஊட்டச்சத்து குடும்பமே அவரைக்காயில் நிறைந்திருக்கு அப்படின்றதான் மக்களே உண்மை. ஸோ உங்களுக்கு எந்த விதமான ஊட்டச்சத்து குறைபாடுகளுமே ஏற்படாது. ஒட்டுமொத்த ஊட்டச்சத்துக்களுமே கொடுத்து என்னென்ன மருத்துவ நன்மைகளை அவரைக்காய் உங்களுக்கு கொடுக்குது அப்படின்றத பற்றி நம்ம தெளிவாக விளக்கமாக பார்க்க போகிறோம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இதயம் ஆரோக்கியமாக நமக்கு இருக்கிறதுக்கு நம்ம அவரைக்காய் எடுத்துக்கொள்ளலாம். சமீபத்திய ஆய்வுகள் உட்பட பல ஆய்வுகளின்படி ஃப்ளவனாய்டுகள் நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா இதயத்தை மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது உள்ளிட்ட பலவிதமான இதயம் சார்ந்த கோளாறுகளிலிருந்து நம்ம விடுபட்டு பாதுகாப்பாக இதயத்தை வந்து நம்ம பராமரித்துக் கொள்ளலாம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. அதே போல ஆரோக்கியமான வென்ட்ரிக்கிள் செயல்பாட்டை உறுதிப்படுத்துவதற்கு விட்டமின் பி ஒன் அவசியம். முக்கியமாக விட்டமின் பி ஒன் வந்து நரம்புகளிலிருந்து தசைகளுக்கு தகவல்களை பரிமாறக்கூடிய அசிட்டைல் கோலின் உருவாக்கத்திற்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ இது வந்து சிக்னல்கள் இல்லாமல் இதயத்தால் வந்து ஒழுங்காக இயங்க முடியாது. ஸோ இந்த சிக்னல்கள் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் அப்படின்றதால இதை நம்ம மேக் பண்ணுறதுக்கு அவரைக்காய் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். அதனால் இதயத்தை வந்து ஆரோக்கியமாக பராமரிக்கிறதுக்கு அவரைக்காய் வந்து ஹெல்ப் பண்ணும். மூளை ஆரோக்கியம் பெறுவதற்கு அவரைக்காய் எடுத்துக்கொள்ளலாம். நம் மனநிலை மற்றும் கவனங்களை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய ஹார்மோன்களான டோபமைன் உள்ளிட்ட ஹார்மோன்கள், அந்த ஹார்மோன்கள் வந்து செக்ரிகேட் ஆகிறதுக்கு, சுரக்கிறதுக்கு காப்பர் வந்து ரொம்ப ரொம்ப அவசியமானது. காப்பர் குறைவாக இருந்துச்சு அப்படின்னா அது இந்த ஹார்மோன்களை வந்து சுரக்காம பாதிக்கிறதெல்லாம் மனநிலையை இன்னும் இன்னும் மோசமாக்கிடும். ஸ்ட்ரெஸ், டென்ஷன் எல்லாம் இன்னும் டபுள் மடங்கு ஆக்கிடும். கவன சிதறல்களை ஏற்படுத்தும். சிந்திக்கக்கூடிய திறன்களில் பாதிப்பை ஏற்படுத்தும். வளர்ச்சிதை மாற்றத்தை வந்து குறைபாடுகளாக நமக்கு வைக்கும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு இது வந்து வழிவகுக்கும். ஸோ இப்போ நம்ம நூறு கிராம் அவரைக்காய் எடுத்துக்கிறோம் அப்படின்னா அதில் ஒன்று புள்ளி மூணு மூணு ஐந்து மைக்ரோகிராம் காப்பர் சத்து இருக்குது. மேலும் இதில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்கள் ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களால் ஏற்படக்கூடிய சேதங்களிலிருந்து நம்மை பாதுகாக்கும். அதே போல் நரம்பு சிதைவு நோய், புற்றுநோய் அபாயத்தை குறைக்கிறது என நிறைய நல்லது வந்து நமக்கு அவரைக்காய் வந்து செய்யும். மேலும் இதில் காணப்படக்கூடிய அமினோ அமிலம் நம்முடைய மனநிலையை, மன அழுத்தம், ஏன்சைட்டி இது எல்லாத்தையுமே கட்டுப்படுத்தக்கூடிய ஹார்மோன்களை வந்து சுரக்க வைக்கும். ஸோ செரட்டோனின், டோப்பமைன் போன்ற ஹார்மோன்களை வந்து நமக்கு சுரக்க வச்சு மன அழுத்தத்திலிருந்து விடுபட வச்சு நம்மளை சுறுசுறுப்பாக இயங்க வைக்கிறதுக்கு அவரைக்காய் எடுத்துக்கொள்ளலாம். ஜீரண ஆரோக்கியம் பெறுவதற்கு அவரைக்காய் ஹெல்ப் பண்ணும். ஜீரண ஆரோக்கியத்தில் நார்சத்துக்கு அதிக பங்கு இருக்குது அப்படின்னு உங்களுடைய அனைவருக்குமே தெரியும். ஏன்னா நார்சத்து குறைவாக இருக்கக்கூடிய, நீர் சத்து குறைவாக இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது தான் ஜீரணம் நமக்கு பாதிக்கப்படும். ஸோ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா நார்சத்து வளமான அளவில் நிறைந்திருக்கக்கூடிய இந்த அவரைக்காய் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மலச்சிக்கல்லாம் நமக்கு வந்து இருக்காது. மலத்தை வேகமாக நமக்கு வந்து எளிமையாக வெளியேற்றிக் கொள்ளலாம். குடல் செயல்பாடுகள் ஏற்படக்கூடிய பிரச்சனை, வயிறுகளில் ஏற்படக்கூடிய வயிற்று வீக்கம், அதாவது வயிறு உப்புசம் மாதிரி இருக்கிறது, மலச்சிக்கல், அஜீரணம் உள்ளிட்ட எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஸோ நமக்கு செரிமானம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் ஒட்டுமொத்த செரிமான மண்டலத்தையுமே ஆரோக்கியமாக வைத்துக்கொண்டு ஆரோக்கியமாக நம்ம இருக்கிறதுக்கு நூறு கிராம் வரையில் நமக்கு அந்த அவரைக்காய் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இருபத்தைந்து புள்ளி ஆறு மைக்ரோகிராம் டயட்டரி நார்சத்து கிடைக்கும். இதன் மூலமாக செரிமான மண்டலம் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். ஈறுகள் ஆரோக்கியம் பெறுவதற்கு நம்ம அவரைக்காய் எடுத்துக்கொள்ளலாம். பற்களினுடைய ஆரோக்கியத்திற்கு கால்சியம், பாஸ்பரஸ் மிக மிக அவசியம். அவற்றோடு உடலினுடைய கால்சியம் அளவை தக்க வைத்துக் கொள்வதற்கு விட்டமின் டி அவசியம். அவரைக்காயில் கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் சத்து நிறைந்திருக்கு. இது நம்மளுடைய பற்களினுடைய அந்த ஈறுகளினுடைய உறுதித்தன்மையை மேம்படுத்துவதற்கும் பற்களின் உருவாக்கம், வலுவான பற்கள், தாடை எலும்பு அடர்த்தி உள்ளிட்டவைகளை வந்து பார்த்து கொள்ளும். ஸோ நூறு கிராம் நம்ம அவரைக்காய் எடுத்துக்கிறோம் அப்படின்னா நூற்றி முப்பது மைக்ரோகிராம் நமக்கு வந்து பார்த்தோம்னா கால்சியம் மற்றும் ஜீரோ புள்ளி மூணு ஏழு ரெண்டு மைக்ரோகிராம் அளவுக்கு பாஸ்பரஸ் சத்து வந்து நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கிறதால ஈறுகள் நமக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ரத்த கசிவு ஏற்படுவது, அதன் மூலமாக பற்கள் வலுவிழந்து போவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் நமக்கு இருக்காது. புற்றுநோய் எதிர்ப்பு தன்மை பெறுவதற்கு அவரைக்காய் எடுத்துக்கொள்ளலாம். அவரைக்காயில் இருக்கக்கூடிய ஜிங்க் ஆன்டி ஆக்சிடென்ட் கூறாகவும் அலர்ஜி எதிர்ப்பு பண்பாகவும் செயல்படுகிறது. எனவே ஆக்சிடேட்டிவ் அழுத்தம் மற்றும் நோய் தடுப்பானாகவும் இது நமக்கு பயன்படும். இது நம்முடைய செல்களினுடைய ஆரோக்கியமான பிரிதலுக்கு ஆதரவாகவும் செல்கள் வந்து பிளர்வதற்கு எதிராகவும் இருக்கும். ஸோ அதனால் உடலில் வந்து புற்றுநோய் கட்டி வளர்ச்சி தடுத்துக் கொள்ளலாம். நம்முடைய உடலினுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை கூட இது நமக்கு மேம்படுத்தும். ஸோ இம்யூன் பவர் இன்க்ரீஸ் பண்ணுறதால எந்த நோயுமே நம்ம அட்டாக் ஆகாமல் இருக்கலாம். நூறு கிராம் வரையில் நம்ம அவரைக்காய் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒன்பது புள்ளி மூணு மூணு மைக்ரோகிராம் அளவு ஜிங்க் சத்து கிடைக்கும். மேலும் ஜிங்க் சத்து, மேங்கனீஸ் இதெல்லாமே ஆக்சிடேட்டிவ் அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு உதவுவதால் நம்மளுடைய நுரையீரல் சார்ந்த நோய்கள் கூட நமக்கு வந்து சரி பண்ணுறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ அதனால் எப்படி பார்த்தாலுமே நம்மளுடைய இந்த கேன்சர் ப்ராப்ளத்தில் நம்ம விடுபடுவதற்கு அவரைக்காய் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். தொடர்ந்து நம்ம அவரைக்காயை வந்து எடுத்துக்கொள்ளும் போது நீரிழிவு பிரச்சனை நம்ம விடுபட விடுபடலாம். நம்ம வந்து தொடர்ந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய அவரைக்காயில் நார்சத்து நிறைந்திருக்கக்கூடிய ஒரு உணவாக அவரைக்காய் இருக்கிறதால நம்மளுடைய சர்க்கரை நோயாளிகள்லாம் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். உங்களுடைய ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை நோய் அளவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இது ஹெல்ப் பண்ணும். ஸோ அவரைக்காய் வந்து ஒட்டுமொத்த உடல் ஆரோக்கியத்தையுமே பங்களிக்கும். குறிப்பாக ரத்த சர்க்கரையினுடைய அளவை அதிகரிக்கிறதால ஏற்படக்கூடிய நோய்களை தடுக்கிறதுக்கு அவரைக்காய் பெரும் உதவி பண்ணும். எனவே உங்களுடைய டயட்டில் நீங்கள் அவரைக்காய் சேர்த்துக்கிட்டீங்கன்னா பிளட்ல சுகரோட அளவை கண்ட்ரோல் பண்ணிட்டு நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை விடுபடலாம். ஸோ நமக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான நோய்களை குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுக்கிறதுக்கான ஒரு ஒரு பாதுகாப்பை நமக்கு வந்து அவரைக்காய் கொடுக்கறதால தொடர்ந்து அவரைக்காயை வாரத்தில் ஒரு தடவையாவது எடுத்துக்கொள்ள பழகுங்க. நிறைய நன்மைகளை பெற்று ஆரோக்கியமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.